ஒவ்வொரு மாநிலமும் எத்தனை உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதை முடிவு செய்வதுதான் தொகுதி மறுசீரமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவில் நானூற்றி தொண்ணூத்தி நான்கு மக்களவை தொகுதிகள் இருந்தன. ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொகுதி மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்டு தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஐநூற்றி இருபத்தி இரண்டாகவும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாகவும் மக்களவை தொகுதிகள் உயர்த்தப்பட்டன. இந்தியாவில் தற்போது ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட போது நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் அப்போதைய ஒன்றிய அரசால் அமல்படுத்தப்பட்டு அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடத்தப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுடன் இருபத்தி ஐந்து ஆண்டுகாலம் முடிவுக்கு வந்தது. பின்னர் எண்பத்தி நான்காவது முறையாக அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பு நடத்தாமல் மீண்டும் நிறுத்தி வைக்கப்பட்டது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆய்வாளர்கள் மிலன் வைஷ்ணவ் மற்றும் ஜாமி ஹின்சன் ஆகிய இருவரும் இணைந்து India's emerging crisis of representation என்ற தலைப்பில் வெளியிட்ட ஆய்வுக் கட்டுரையின்படி இரண்டு வழிமுறைகளில் தொகுதி மறுசீரமைப்பு நடக்கலாம். முதலாவதாக மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையை எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாக அதிகரித்து மறுசீரமைப்பு மேற்கொள்வது அல்லது தற்போதுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை மாற்றாமல் மறுசீரமைப்பு மேற்கொள்வது. இரண்டு வழிமுறைகளில் எது நடந்தாலும் தற்போதுள்ள தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் ஏழு புள்ளி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி ஏழு சதவீதமாக குறையும். அதிலும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை மாற்றாமல் தொகுதி மறுசீரமைப்பு நடந்தால் தமிழ்நாட்டின் மக்களவை தொகுதிகள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலிருந்து முப்பத்தி ஒன்று தொகுதிகளாக குறைய வாய்ப்புள்ளது என India's emerging crisis of representation ஆய்வுக் கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பே கூடாது என்பதல்ல நம் வாதம். தமிழ்நாட்டிற்கு நியாயமான முறையில் தொகுதி மறுசீரமைப்பு வேண்டும் என்பதே நம் வாதம்.